நீங்களும் உங்களின் விற்பனைக்குரிய இடம், தோட்டம் மற்றும் வீட்டை விற்பனை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் ரோடு பேஸில் ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரே கையெழுத்து தான் இருக்குது. தார் ரோடு முகப்பில் நூறு அடி இருக்குங்க. நம்ம Ragav Media சேனலுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்துருங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்கில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல ஒட்டப்பிடாரம் தாலுக்கில் இருக்கக்கூடிய கங்கைகொண்டான் பத்திர அலுவலகத்திற்கு உட்பட்ட இடங்க. அக்கநாயக்கன்பட்டி கிராமத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. எக்ஸாக்டாக வாஞ்சி மணியாச்சியில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், திருநெல்வேலியில் இருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், கோவில்பட்டியில் இருந்து நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும், தூத்துக்குடியில் இருந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. தார் ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் நூறு அடி இருக்குது. மக்காச்சோளம் மகசூல் பார்த்து அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. இந்த இடத்துக்கு நியர்லேயே குளம் இருக்கிறதுனால நூறு அடி ஆழத்திலேயே நல்ல தண்ணீர் வளம் இருக்குங்க. இது சுத்தமான கரிசல் மண் நிலம், நல்ல ஒரு விவசாய பூமி. மினி பண்ணை தோட்டங்கள் வைக்க ஏற்ற இடங்க இது. எந்த விதமான உயர்மின் அழுத்த ஒயர்கள் இந்த இடத்திற்கு உள்ளேயோ ஓரமாகவோ போகலைங்க. நியர்லேயே நாய்க்கர் சமுதாயத்தவரின் இடம் இருக்குது. இது நல்ல அருமையான இடங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்கிறதுனால எப்போவுமே விலை உயர்ந்துகிட்டே தாங்க இருக்கும். இந்த இடத்திற்கு பேக் சைடில் மேலும் இடம் வாங்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குது. Amount negotiable. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.